வணக்கம். புத்தியைத் தீட்டு. அறிவே ஆற்றல் என்பது ஆன்றோர் கூற்று. அறிவும் உழைப்புமே ஒரு மனிதனை வாழ்வில் உயரச் செய்யும். வன்முறையால் பிறரை வெல்வது சரியான செயலன்று. அறிவினாலும் அன்பினாலும் பிறரை வெல்லும் வெற்றியே நமக்கு பெருமை தரும். Nool Veli. ஆலங்குடி சோமு திரைப்பட பாடலாசிரியராக புகழ்பெற்றவர். இதில் ஆலங்குடி சோமு எந்த துறையில் புகழ்பெற்றவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திரைப்பட பாடலாசிரியர். சிவகங்கை மாவட்டத்திலுள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். இதில் ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சிவகங்கை மாவட்டம். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இதில் ஆலங்குடி சோமு தமிழ்நாடு அரசின் எந்த விருதினை பெற்றார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கலைமாமணி. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என தொடங்கும் திரையிசை பாடல் புத்தியை தீட்டு பகுதியில் தரப்பட்டுள்ளது. இதில் கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் ஆலங்குடி சோமு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.